Hi friends, welcome to Arun Tech YouTube channel. So இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராமில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வீடியோஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து போட்டிருந்தோம். பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் வரக்கூடிய ரீல்ஸ் ஆடியோஸை மட்டும் எப்படி தனியாக டவுன்லோட் பண்ணுற சொல்லி தான் அன்றைக்கி வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஆடியோ மட்டுமே தனியாக வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆடியோ மட்டும் டவுன்லோட் பண்ண நினச்சிங்க அப்படின்னா வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்புறம் நீங்கள் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இன்ஸ்டாகிராம் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஆடியோ டவுன்லோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த ஆடியோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் வரக்கூடிய ஏதாவது ஒரு ஆடியோ வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். உதாரணத்துக்காண்டி உங்களுக்காண்டி நான் சும்மாக்காண்டி இந்த ஆடியோ வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் எந்த ஆடியோ டவுன்லோட் பண்ணணுமோ அந்த ஆடியோவோட ரீல்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோகோ மாதிரி போட்டிருக்கும். இந்த ஓரத்தில் இந்த ஆடியோவுக்கு நேரே ஒரு லோகோ இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் மேலே டாப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டாட் இருக்குமா, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பி லிங்க்குன்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்குமா, கிளிக் பண்ணுங்க. கண்டிப்பாக இது எல்லாத்துலேயுமே வந்து இருக்கும். உதாரணத்துக்காண்டி நான் உங்களுக்கு இன்னொரு ரீல்ஸ் வீடியோவுமே போயிட்டு காமிக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரீல்ஸ் வீடியோஸில் இந்த ஆடியோவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு மேலே 3 டாட்டை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் காப்பி லிங்க்குன்னு சொல்கிற ஆப்ஷன் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ அந்த காப்பி லிங்க் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணி அப்படின்னா லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைலில் இருக்கக்கூடிய குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சர்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஆடியோ டு MP3 அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணி அப்படின்னா ஃபஸ்ட்லேயே ஒரு வெப்சைட் வந்து வரும், இன்ஸ்டாகிராம் டு MP3 கன்வெர்ட்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டு. அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணால் பார்த்தீங்க அப்படின்னா அதோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்லேயே பேஸ்ட்டு லிங்க் ஏர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த இடத்துல லைட்டாக டச் பண்ணுங்கள். டச் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குமா, கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணி அப்படின்னா அந்த லிங்க் வந்து இதில் பேஸ்ட் ஆயிரும். பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் சைடில் டவுன்லோடுன்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்குமா, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி லோடிங் ஆகும். ஸோ லோடிங் ஆகிற வரைக்குமே வெயிட் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் அந்த இது வந்து லோடிங் ஆகி முடிஞ்சிச்சு. லோடிங் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆடியோ வந்து வரும். ஸோ அந்த ஆடியோவை நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துங்க. அதுதான் அந்த இது நம்ம காப்பி பண்ண ஆடியோ தானா இது அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணி பார்த்துங்க. பார்த்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோடு ஆடியோன்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை செகண்டில் இருக்கோ அத்தனை செகண்டும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். ஸோ மேலே வந்து நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டவுன்லோட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ நான் ஓப்பன் கொடுக்குறேன். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்குது.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ டவுன்லோட் ஆகி இப்போ ஆடியோவுமே வந்து ப்ளே ஆகுது. ஸோ நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் வரக்கூடிய ஆடியோ மட்டும் டவுன்லோட் பண்ண நினச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே. மீண்டும் உங்களை அடுத்த நல்லது ஒரு மாசான வீடியோன்னு சந்திக்கிறேன். நன்றி, பாய்.